بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒவ்வொருவரையும் பொறுப்புதாரிகளாக வைத்திருக்கிறார். ஒரு ஆட்சி தலைவர் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு பொறுப்புதாரியாக இருக்கிறார். ஒரு நிர்வாகத் தலைவர் அதற்கான பொறுப்புதாரியாக இருக்கிறார். ஒரு குடும்பத் தலைவர் என்று வருகிற போது அந்த குடும்பத்திற்கான பொறுப்புதாரியாக இருக்கிறார். அல்லாஹ் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. உங்களில் ஒவ்வொருவரும் ஒரு பொறுப்புதாரி தான், அந்த பொறுப்புகள் குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று குறிப்பிட்டார். அந்த வரிசையில் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு பொறுப்புதாரிகளாக இருக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு அல்லாஹ்வை அறிமுகப்படுத்தினார்களா இல்லையா என்பது அந்த பெற்றோர்கள் மீது அல்லாஹ் கேட்கிற முதலாவது கேள்வி. பெற்றோர்கள் தங்களுடைய பொறுப்புகளை தங்களுடைய குழந்தை வளர்ப்பில் அதிகம் அதிகம் கவனம் செலுத்தி காட்டுகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குழந்தைகளை பெற்றெடுத்து நல்லொழுக்கம் ஊட்டி வளர்த்தால் அவர்கள் சொர்க்கம் போவார்கள் என்று சொன்னார்கள். இது சொர்க்கத்தை தருகிற ஒரு நல்ல அமல் என்பதாகவும் நாம் புரிய வேண்டும். ரசூலுல்லாஹ் காலத்தில் ஒரு நீக்ரோ பெண்மணி இருந்தாங்க, இளம் வயது பெண்மணி, குழந்தைகள்லாம் இருந்தது. அந்த பெண்ணுடைய கணவர் மூத்தாயிட்டார். மக்கள்லாம் வந்து கேட்டாங்க, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, உங்கள் வயது தான் குறைவு தானேன்னு கேட்டாங்க. அப்போ அந்த பெண் சொன்னார், எனக்கு ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்குது, நான் வேற ஒரு திருமணம் செஞ்சேன்னா ரெண்டாவது கணவருக்கான பணிவிடையிலேயே நாட்கள் கழியும். இந்த குழந்தைகளை வளர்ப்பது, இவர்களை பராமரிப்பது, இவர்களுக்கான தேவைகளை நிறைவு செய்வதுன்னு கொஞ்சம் இருக்குதில்ல, அந்த கடமையை நான் நிறைவு செய்கிறேன் என்று சொல்லி அந்த பெண்மணி திருமணம் செய்யாமல் வாழ்ந்தார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கன்னங்கள் கருத்த அந்த பெண்ணை பற்றி இவரும் நானும் சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பான், சொர்க்கத்தில் என்னுடைய அந்தஸ்திலேயே இந்த பெண்ணும் இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சொர்க்கத்தில் இருக்கிறது ஒன்று, ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்திலே இருப்பது, அந்த தரத்தில் கொண்டு போய் அவரை அமர வைப்பது.
பெற்ற குழந்தைகளுக்காக வேண்டி அவர்கள் செய்த அந்த தியாகம் நபிகள் பெருமானாரால் போற்றப்படுகிறது. அப்போ குழந்தை வளர்ப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த சொர்க்கத்தை தருகிற விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவருக்கு ஒரு பெண் குழந்தையை இரண்டு பெண் குழந்தையை இருந்து அவர்களை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கி ஒழுக்கம் கற்பித்தால் அவர் சொர்க்கம் போகுவார் என்கின்ற இந்த ஹதீஸ் இருக்கிறதே, நம்முடைய குழந்தைகளை வளர்ப்பதில் நமக்கு ஒரு தனிப்பட்ட கவனம் வேண்டும் என்று தெரிய வருகிறது. நம்மிடமிருந்து அவர்கள் பார்த்து வளர்கிறார்கள், நம்மை கவனித்து வளர் வளர்கிறார்கள், நாம் பேசுவதைத்தான் அவர்கள் பேசுகிறார்கள். அப்படியானால் நம்மிடம் சில முன்மாதிரிகளை ஏற்படுத்த வேண்டும் என்பது இங்கே முக்கியமான விஷயம். தொழுகை இன்ன பிற விஷயங்களிலே நம்மை பார்த்து அவர்கள் வளர்கிறார்கள் என்றால் நாம் தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும். பொய் பேசுவதில் இன்ன பிற செய்திகளை பேசுதல் என்பதை எங்கிருந்து கற்றுக்கொள்கிறார்கள்? பெற்றோரிடமிருந்து கற்றுக்கொள்கிறார். யாராவது வந்து கதவை தட்டினா அத்தா இல்லை போ, அத்தா இல்லைன்னு சொல்லு போய் என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு நாம் என்ன நடத்துகிறோம் என்றால், அந்த குழந்தைக்கு பொய் சொல்வது தவறில்லை என்ற ஒரு பாடத்தை நாம் நடத்தணும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு அம்மா வீட்டுக்குள்ளே இருந்து வெளியில் விளையாடுற பையனை கூப்பிட்டது. தஹால் ஊத்திக்க ஷையா, இங்கே உள்ள வாப்பா, அதை ஒரு தரேன் உனக்கு முடியா அப்படின்னு கூப்பிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த அம்மாவை பார்த்து சொன்னாங்க, கையை மூடிக்கிட்டு வாங்கன்னு கூப்பிடுறீங்க, ஏதாவது ஒரு பொருள் இருந்து கொடுக்கறதா இருந்தால் பிரச்சனை இல்லை, நீங்கள் உள்ளே அந்த பையனை கூப்பிடுறதுக்கு ஒரு தந்திரத்தை கையாளுவது இதனுடைய நோக்கமாக இருக்குமானால் அல்லாஹ் வந்து உங்களை பொய் சொன்னதாக பதிவு செய்வான். பொய் சொன்னது மட்டுமா இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வருவது என்ன என்றால், பொய் சொல்வது தவறு இல்லை என்று அந்த குழந்தைக்கு நீங்கள் பாடம் நடத்தி இருக்கிறீர்கள். அந்த குழந்தை உங்களை பார்த்து வளருது. இந்த பண்புகளை எல்லாம் அது பெற்றுக்கொள்ளும். ஒரு தாயும் தந்தையும் முதலாவது மதரசா, முத முதலாவது பள்ளிக்கூடம். அஞ்சு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஸ்கூலில் இருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி ஒரு குழந்தை எதை பார்த்து வளரும் அப்படின்னு சொன்னால் பெற்றோர்களை பார்த்து தான் வளர்கிறது. எனவே தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோர்களை முன்மாதிரிகளாக அந்த குழந்தைகளுக்கு வாழச் சொன்னார். நம்மிடமிருந்து என்ன முன்மாதிரிகளை அந்த குழந்தை எடுத்துக்கொள்ளும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். முன்னால் இருந்தவர்களிடத்தில் அவர்களிடத்தில் இருந்த பெரிய பண்பு என்னன்னா, எப்படியாவது தவக்குலை ஈமான இஹ்லாச குழந்தை மனசில் பதிச்சிடணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஒருத்தருக்கு இஸ்லாமிய வரலாற்றில் குதுபுத்தீன் அல் பக்தியாரில் காக்கி அப்படின்னு பேர். காக்கின்னு சொன்னால் ரொட்டின்னு அர்த்தம். அவர் பேர்லேயே ரொட்டின்னு இருக்கு.
குத்துபுத்தீன் பக்தியார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிக பிரபல்யமானவர்கள், இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு வலியுல்லாஹ். அவங்களுக்கு ரொட்டின் பேர் இருக்கு பின்னாடி. ஏன் இந்த ரொட்டின் வந்துச்சு அப்படின்னு விசாரிக்கின்ற போது விளக்கம் சொல்லுகிறார்கள். அந்த அம்மா, அந்த அவர்களுடைய தாயார் குத்துபுத்தீன் அவர்களுக்கு ஒரு செய்தியை சின்ன பிள்ளையிலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எது கேட்டாலும் அல்லாட்ட கேளு, எதை கேட்டாலும் அல்லாட்ட கேளு, அல்லா தருவான். அந்த குழந்தை என்ன செய்யும்னா, விளையாண்டுட்டு வந்து அம்மி முஜே கானா கிலாதோ, எனக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்டால் முதல்ல அல்லாட்ட கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை என்ன செய்யும்னா, ஒழு செஞ்சுட்டு முசல்லாவை போட்டுட்டு தொழுவோம். குதுபுத்தீன் அவர்கள் தொழுவார்கள். தொழுது முடித்தோடனே சாப்பாட்டில் தட்டில் சாப்பாட்டை போட்டு எங்கேயாவது வச்சுருவாங்க, ரொட்டி எடுத்து வச்சுருவாங்க. அந்த குழந்தை சாப்பிடுவோம், அல்லா கொடுத்தான் அப்படின்னு உணர்வு வந்து கொண்டிருந்த நேரம் அது. ஒரு நாள் வெளியே போனவர்கள் ரொம்ப நேரம் வர்றதற்கு தாமதமாகும் என்கின்ற ஒரு சூழல். ஒரு உள்ளூர் அவர்களுக்கு ஒரே கவலை. என்ன கவலைனா, நம்ம வீட்டுக்கு வருவோம், லேட்டாயிரும், அதுக்கு முன்னாடி நம்ம குழந்தை வந்துடும். வழமை போல் அது என்ன செய்யும்னா, அல்லாட்ட கேட்டு கேட்டு பழகின புள்ள முசல்லா ஒழு செஞ்சுட்டு முசல்லாவை போட்டு தொழுதுட்டு எனக்கு ரொட்டி குடியா அல்லான்னு கேட்கும். இப்போது அந்த குழந்தைக்கு இறை அச்சம் வர வேண்டுமே, அல்லாஹுதான் தருகிறான் என்கின்ற அந்த பாடம் இன்றைக்கு அது பாழாய் போய்விடுமே. அவங்க தான் எடுத்து போட்டு வைப்பாங்க. இந்த குழந்தை துவா செஞ்சுட்டு இருக்கும்போது எடுத்து வச்சு வச்சிருவாங்க. ஆனால் உணர்வு என்ன பதிவாகணும், அல்லாஹ் எப்படியும் தருவான் என்ற உணர்வு பதிவாகும். இதான் நோக்கம். அன்னைக்கு ரொம்ப தாமதமாகி மிக கவலையோடு உள்ள வந்தா, வழமை போல் அவர்கள் தொழுது விட்டு அல்லாஹ்விடத்திலேயா அல்லாஹ் முஜே ரோட்டி தே என்று அவர்கள் துவா செய்கிறார்கள். பார்த்தா ரொட்டி இருந்தது வீட்டில், எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். போது பல நாள் தான் தர நினைத்த தவக்குலை காப்பாற்றி கொடுத்த அல்லாவுக்கே புகழனைத்தும் என்கின்ற அந்த தாயின் சிந்தனையிலும் எண்ணங்களும் தான் பின்னாட்களில் பக்தியாரை காக்கி அல்லாவால் ரொட்டி தரப்பட்டிருக்கிறார். அல்லாஹ் அந்த தவக்குலை நிறைவேற்றிட்டான். அல்லாஹ்விடம் எல்லா நேரத்திலும் சரணடைந்து வாழுதல் என்கின்ற அந்த பண்பை குழந்தை பருவத்திலேயே தர வேண்டும் என்கின்ற அந்த முன்னோர்களின் எண்ணம். இன்னைக்கு நாம் குறைஞ்சபட்சம் குரான் ஓதுறது சின்ன பிள்ளைய கற்றுக் கொடுத்துருங்க, ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்துருங்க, இஸ்லாமிய கொள்கைகளை சின்ன பிள்ளையிலே கற்றுக் கொடுத்துருங்க என்று சொல்வதற்கு காரணம் என்னென்னா, எட்டு மணியிலிருந்து சாயந்தரம் வர பள்ளிக்கூடங்களில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அங்கு மாற்று சிந்தனைகள் அதிகம் அதிகம் பரவுகிறது. பார்ப்பது வளர்வது எல்லாம் அதைத்தானே. அங்கே என்ன புரிந்து கொள்வார்கள், தன் மண் நண்பர்களிடமிருந்து எதை பெற்றுக்கொள்வார்கள், இஸ்லாமும் அக்கீதாவும் அங்கே கிடைக்குமா? எனவே தான் மக்தபு மதரசாக்கள் துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்தபு மதரசா நம்முடைய ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவுடைய மாணவர்கள் பல இடங்களிலே நடத்துகிறார்கள். நமது பெரிய பள்ளிவாசல் நிர்வாகம் சார்பாக சிறப்பான முறையில் நிஸ்வான்களும் மக்தபுகளும் இன்றைக்கு அது கவனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை மேம்படுத்துவதற்கான எல்லா பணிகளும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரம். நம்முடைய குழந்தைகளை நாம் இந்த ஊடகத்தின் வாயிலாக சொல்லிக் கொள்கிற செய்தி, காலையில் நீங்கள் பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புவதைப் போல ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் மக்தபுக்கு காலையிலே அனுப்பிவிட வேண்டும். எவ்வளோ சீக்கிரம் வர்றார்களோ அவர்கள் சீக்கிரம் பாடங்கள் கேட்டு மனப்பாடங்களை பெற்றுக்கொண்டு புதிய பாடங்கள் தரப்பட்டு அனுப்பி வைக்கப்படுவார்கள். வேனுக்கு பிரச்சனை இல்லாமல் சீக்கிரம் அனுப்பி வைக்கலாம். அதுபோல் மாலை நேரங்களிலும் மக்தபுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கும் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை மிக சரியாக அனுப்பி அவர்களுக்கு தர வேண்டிய அந்த மார்க்க கல்வியை தருவதற்கான எல்லா பணிகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்தபுகளின் வாயிலாக அடுத்த தலைமுறைக்கான அந்த இஸ்லாத்தை வலுப்படுத்துவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி.